Tamil compulsory language test and eligible test. இதுதான் நம்ம லாஸ்ட்டாக ஒரு கொஷின், இதில் ஒரு நாலஞ்சு கொஷின்ஸ் பார்த்தோம். இன்னும் நிறைய கொஷின்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பழைய வீடியோஸ் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து கம்பராமாயணம் எந்த எடிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பழைய ஓல்டு புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். இது டூ தௌசண்ட் டுவெல்லு அப்படிங்கிற பழைய எடிஷனில் இருக்குது சமச்சீர் கல்வியில். அது ஃபிஃப்டி செவன் பேஜில் இருக்குது. இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பேஜில் அதே கம்பராமாயணம் பேக் சைடு அந்த குறிப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதில் அந்த ஆறு காண்டங்கள் இருக்கும் இல்லையா, மொத்தம் ஏழு காண்டங்கள் வால்மீகி இயற்றினதில். ஆனால் கம்பர் இயற்றியதில் ஆறு காண்டம் தான் வரும். உத்தரகாண்டங்கிறது அவர் எழுதியிருக்க மாட்டார். த தமிழில் கம்பராமாயணத்தில் யுத்த காண்டம் எழுதினவர் ஒட்டக்கூத்தர். இவருடைய சமகால புலவர் வந்து பார்த்தீங்கன்னா சேங்கனாரும் ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புகழேந்தி புலவர் அப்படிங்கிற மூணு பேரும் இருக்காங்க. இதில் இந்த இது ஷார்ட்கட்ஸை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் இந்த காண்டங்களை லைனாக அப்படிங்கிறது, பால் ஐயோ ஆரம்பத்துலேருந்து கிட்ஸ்க்கு கொடுக்கறது சுற்றி சுற்றி யுத்தம் செய்யணும். குழந்தைங்க பொதுவாக பால் குடிக்க மாட்டாங்க, அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆ ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இந்த இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த லைனாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான டெக்னிக் தான், இதை ஞாபகம் வச்சு.